கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. இந்த நாள் இனிய நாள். இன்று பதினேழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் நான்காம் தேதி வியாழக்கிழமை, தேய்பிறை சதுர்த்தி. பிற்பகல் ஒரு மணி இருபத்தி நான்கு நிமிடங்கள் வரை, பின் தேய்பிறை பஞ்சமி. அனுச நட்சத்திரம் அதிகாலை நான்கு மணி பதினாறு நிமிடங்கள் வரை, பின் கேட்டை நட்சத்திரம். தியாகியம் பத்து புள்ளி மூன்று மூன்று நாளிகைக்கு. சித்த யோகம். இன்று திருவல்லிக்கேணி ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமாள் நாச்சியார் திருக்கோலம். இரவு ஹனுமந்த வாகனத்தில் பவனி. சமயபுரம் ஸ்ரீ மாரியம்மன் புஷ்ப பல்லாக்கில் புறப்பாடு. சென்னை மல்லீஸ்வரர் விடையாற்று உற்சவம். இன்று சமநோக்கு நாள். நல்ல நேரம் காலை பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: அஸ்வினி நட்சத்திரம் அதிகாலை நான்கு மணி பதினாறு நிமிடங்கள் வரை, பின் பரணி நட்சத்திரம். திதி பஞ்சமி. இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி மூன்று நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் மேச லக்னம். இருப்பு மூன்று நாளிகை ஐம்பது வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இமகண்டம் ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் லாபம், ரிஷபம் பணிவு, மிதுனம் இரக்கம், கடகம் பெருமை, சிம்மம் பாசம், கன்னி உதவி, துலாம் சாந்தம், விருட்சகம் பகை, தனுசு சினம், மகரம் நோய், கும்பம் ஆக்கம், மீனம் தடங்கல்.